ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது பெருமகிழ்ச்சி. மியூசிக் ஃபார் மில்ஸ் சமூக சேவைக்கு நிதி திரட்ட இசை நிகழ்ச்சி இளையராஜாவுக்கு குவியும் பாராட்டுகள். இளையராஜாவின் ஐம்பது ஆண்டு கால இசை பயணத்தை கொண்டாடும் விதமாகவும் சமூக சேவைக்காக நிதி திரட்டும் நோக்கத்துடன் மியூசிக் ஃபார் மீல்ஸ் என்ற தலைப்பில் நேற்று பெங்களூருவில் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. பெங்களூர் மட்டுமின்றி கர்நாடகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் ஏராளமான ரசிகர்கள் இந்த நிகழ் இந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வயது, மொழி என எந்த வேறுபாடுமின்றி அனைவரையும் இளையராஜாவின் இசை ஒன்றிணைத்திருக்கிறது. இளையராஜாவின் பிரபலமான பாடல்கள், காலத்தை வென்ற மெலடிகள் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றன. மேடையில் ஒலித்த ஒவ்வொரு பாடலும் ரசிகர்களை கடந்த கால நினைவுகளுக்குள் அழைத்து சென்றன. குறிப்பாக புகழ்பெற்ற அக்ஷய பாத்ரா அறக்கட்டளைக்கு நிதி திரட்டும் வகையில் இந்த இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது. படித்து கொண்டிருக்கும் ஏழை குழந்தைகளுக்கு தினசரி சாப்பாடு வழங்கும் இந்த அமைப்புக்காக இசை மூலம் ஆதரவு திரட்டிய இளையராஜாவின் முயற்சியை பலரும் பாராட்டி வருகின்றனர். இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.